ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே நம்ம முதல் எழுத்துனா என்னங்கிறத விரிவாக பார்த்துட்டோம். இன்றைக்கி சார்பெழுத்துனா என்னங்கிறத பார்ப்போம். சார்பெழுத்துக்கு வந்து தனித்து இயங்குகிற ஆற்றலே கிடையாது. இது உயிரெழுத்தையும் மெய்யெழுத்தையும் சார்ந்து தான் வரும். அதுதான் வந்து சார்பெழுத்து. சார்பெழுத்து வந்து நன்னூலின்படி பத்து வகைப்படும். அது பத்து வகை என்னென்னா உயிர்மெய், ஆயுதம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம் மற்றும் ஆயுத குறுக்கம். இதுதான் அதோட பத்து வகை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உயிர்மெய் எழுத்து. உயிர்மெய் எழுத்துங்கிறது ஒரு மெய் எழுத்து உயிரெழுத்துடன் சேரும்போது உயிர்மெய் எழுத்து பிறக்கும். எடுத்துக்காட்டு இக்கு ப்ளஸ் அ க. இந்த மாதிரி உயிரெழுத்து பன்னெண்டும் மெய்யெழுத்து பதினெட்டும் இது ரெண்டுத்தையும் பெருக்குனா இரநூத்தி பதினாறு எழுத்து உயிர்மெய் எழுத்து. உயிர்மெய் எழுத்து வந்து இரண்டு வகைப்படும். ஒன்று உயிர்மெய் குறில், இன்னொன்று உயிர்மெய் நெடில். இதில் உயிர்மெய் குறிலுங்கிறது அ, இ, உ, ஏ, ஓ இந்த அஞ்சு எழுத்தும் மெய்யெழுத்து பதினெட்டோட பெருக்குனா தொண்ணூறு எழுத்துக்கள் தான் உயிர்மெய் குறில் எழுத்துக்கள். இது வந்து ஒலிக்கிற மாத்திரை அளவு வந்து ஒன்று. உயிர்மெய் நெடிலுங்கிறது ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இந்த ஏழு எழுத்தும் பதினெட்டு மெய்யெழுத்துக்களோடு சேர்ந்து நூற்றி இருபத்தி ஆறு எழுத்து வரும். இதுதான் உயிர்மெய் நெடில்.
ஒலி வடிவம் அப்படின்னா அதை ப்ரொனவுன்சியேஷன், அதை உச்சரிக்கும் போது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. உயிரெழுத்தும் அதில் வரும், மெய்யெழுத்தும் வரும். க அப்படின்னு சொல்லுங்களேன், இக்கு ப்ளஸ் ஆ ரெண்டோட சவுண்டும் அதில் வருதுல, அதுதான் ஒலி வடிவம். வரி வடிவம்ங்கிறது அது பார்க்க எப்படி இருக்குது, மெய்யெழுத்து மாதிரி தானே இருக்குது, அதனால அது வரி வடிவம். அது ஒலிக்கிற கால அளவு வந்து எதை பேஸ் பண்ணியிருக்குன்னா உயிரெழுத்தை பேஸ் பண்ணியிருக்கும். இதோட உயிர்மெய் எழுத்து முடிஞ்சிச்சு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் ஆயுத எழுத்துனா என்னன்னு பார்ப்போம். Thank you friends. And மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டாபிக் போனாலும் கமெண்ட் பண்ணுங்கள்.